Snehanin தந்தையின் திருவுருவப் படத்தை நேரில் வந்து திறந்து வைத்த நடிகர் kamalhaasan.
அன்பே அன்புக்கு பரிசாகும் என்பதை என் ஆருயிர் தலைவர் இங்கே நிரூபித்து ஒரு கடைகோடி தொண்டனின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த கிராமத்துக்குள் தன்னுடைய பாதத்தை பதித்த அந்த கணத்தில்தான் நான் வாழும் போதே மோட்சம் பெற்றேன் என்று உணர்கிறேன் நண்பர்களே.
தந்தையை இழந்து தவித்த கவிஞர் Snehanai ஆறுதல் கூறிய கமலுக்கு Snehan செய்த செயல்.
நான் வாழும் போதே மோட்சம் பெற்றேன் என்று உணர்கிறேன் நண்பர்களே.
தஞ்சாவூர் மாவட்டத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கவிஞர் Snehanோட தந்தையான சிவசங்கு உடல்நல குறைவினாலையும் வயது மூப்பு காரணமாகவும் உயிரிழந்தாரு. இந்த நிலையில தான் அவரோட திருவுருவ படத்தை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வானது இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய Snehanோட சொந்த வீட்டுல நடந்திருக்குது. அந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நடிகருமான kamalhaasan கலந்து கொண்டு அந்த ஒரு படத்தை திறந்து வச்சிருக்காரு. அவரு கூட சேர்ந்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் இயக்குனர் அமீரும் கலந்து கொண்டிருந்திருக்காங்க. கலந்து கொண்டவர்களுக்கு தனது கையால Snehan புத்தகத்தையும் பரிசா கொடுத்திருந்திருக்காரு.